நேற்றைய தினம் தரைவழி தாக்குதல்களை ரஃபாவினுடைய ஜுனைனா பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஆரம்பித்திருக்கிறது. அந்த தரைவழி தாக்குதல்கள் மூவண்ணாகி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த தடவை தரைவழி தாக்குதல்கள் லேசாக அவங்க முன்னேறி வர்றதை நம்ம பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் தரைவழி தாக்குதலை எதிர்த்து அவர்களோடு சண்டையிடாமல் இருக்கிறார்கள். எனவே சண்டையிடாமல் இருக்கிற காரணத்தினால, எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை என்கிற காரணத்தினாலேயே அவர்களுடைய தாக்குதல்கள் முன்னேறி வருவது என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று ரஃபாவினுடைய ஜுனைனா பகுதிகளில் ஆரம்பித்தவங்க இன்றைக்கு கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர்கள் முன்னாடி வந்திருக்கிறாங்க, நகர்ந்திருக்கிறாங்க என்கிறது அல் ஜசீராவினுடைய அறிவிப்பு. எனவே அவர்களை எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை எனும் போது அவர்களுடைய முன்னேற்றம் அதிகரிக்கத்தான் செய்யும் என்கிற வகையில தான் நடந்து வருகிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில நாங்கள் சமாதானத்தை கடைபிடிக்கிறோம், நாங்கள் சண்டைக்குள் நுழைய விரும்பவில்லை என்று அவர்கள் இதுவரைக்கும் பொறுமையாக இருக்கிறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா, சும்மாவே அவங்க தான் சண்டைக்கு போறதாக டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்டவர்கள் குற்றம் சாட்டி பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல்களை நடத்துகிறார். அதே நேரம் இப்ப உண்மையிலேயே அவங்க தாக்குதலுக்கு போனாங்கன்னு சொன்னா அவங்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினாலேயும் முடிந்த வரைக்கும் சமாதானத்தை கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்வதாக அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பது சற்று தாமதித்து பார்க்கும் போதுதான் நமக்கெல்லாம் தெரியும். அந்த அளவுக்குண்டான ஒரே நிலையாக மாறி இருக்கிறது. ஒரே மரண செய்திகளாக, மரண ஓலங்களாகத்தான் காசாவினுடைய செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக தற்போது களத்திலே ஹூத்திகள் மாத்திரம் நிற்கிறார்கள் என்கிற செய்திகளும் நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக ராணுவ அழுத்தத்தை அதிகரிக்கப் போகிறோம் என்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஏன்னா அவருடைய பணைய கைதிகளை மீட்டெடுக்கணும். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை களைந்து விட்டு காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கியமான பிரச்சாரமாக இருக்கிறது. இன்றைக்கு அமைச்சரவையில் பேசியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்ன செய்திகள் தான், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை களைந்து விட்டு காசாவை விட்டு வெளியேறுமாக இருந்தால் நாங்க எதையும் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய பணைய கைதிகளையும் தந்துட்டு போயிடணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு காசாவை விட்டு வெளியேறுவது என்றால் இப்படியான ஒரு யுத்தமே தேவையில்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். இவ்வளவு ஒரு பெரிய யுத்தத்தை செய்து மாபெரும் தளபதிகளாக இருந்த யஹியா சின்வார், இஸ்மாயில் ஹனியா போன்ற சகோதரர்களை எல்லாம் இழந்து விட்டதற்கு பிறகு அவர்கள் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஒன்று இருக்குமாக இருந்தால் அது சாத்தியப்படாத ஒன்றாக இருக்கும். பாலஸ்தீன விடுதலைக்காக வேண்டி உருவாகியவர்கள் பாலஸ்தீனத்தை பாதியில் விட்டுவிட்டு செல்ல மாட்டார்கள் என்கிற காரணத்தினால அவர்கள் கண்டிப்பாக யுத்தத்தை தொடர்வார்கள் என்பது நமக்கெல்லாம் புரிகிறது. இருந்தாலும் இந்த சில நாட்களாக கத்தாராக இருக்கலாம், ஈஜிப்டாக இருக்கலாம், சமாதான பேச்சுவார்த்தைகள் விவகாரத்திலையும் மேலதிக தகவல்களை வெளியிடாமல் இருக்கிறார்கள். அதுவும் பாலஸ்தீன மக்களுக்கு மிகப்பெரிய கேள்வியை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹுதான் அவர்களை காப்பாற்ற வேண்டும். இருந்தாலும் மேலதிக தாக்குதல்களை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் என்று சொல்லி அவர் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் துருக்கியினுடைய அதிபர் அர்துகான், இவரை பத்தி நம்ம எவ்வளவு நாளும் பேசலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த நோம்புங்கிறதுனால சில வீடியோக்கள் நமக்கு போட முடியாம போயிடுச்சு. நாளை அல்லது நாளை மறுநாள் துருக்கிக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பத்தி பேச இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவிலேயே இவருடைய ஆட்சி கவிழப் போகிறது என்பதும் நமக்கு தெரிகிறது. இந்த அர்துகான் இன்றைக்கு பெருநாள் தொழுகையில உரையாற்றினாரு. உரையாற்றியவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக இறைவனிடத்தில் சாபத்தை வேண்டுங்கள், இஸ்ரேலை சபியுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறாரு. இஸ்ரேல் சபிக்கப்பட வேண்டியது, பெஞ்சமின் நெத்தன்யாகு சபிக்கப்பட வேண்டியவர், அதுல எல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதை இவர் சொல்றாருங்கிறத நமக்கு ஆச்சரியம். நேட்டோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு, நேட்டோங்கிறது ஒரு ராணுவ கூட்டமைப்புன்னு நமக்கு தெரியும். நேட்டோ நாடுகள்ல மிக அதிகமான ராணுவத்தை கொடுத்திருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா, இரண்டாவதாக துருக்கி. ராணுவ பலம் பொருந்திய நாடு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அல்லாட்ட சாபம் வேண்டுங்கன்னு அந்த ஜனாதிபதி வந்து வெறுமனே ஒரு பிரச்சனை பயானம் பண்ணிட்டு போறாரு. அது இஸ்ரேலுக்கு எதிராக சாபத்தை வேண்டுங்கன்னு சொல்றவரு ஒருபுறம் இஸ்ரேலுக்கான துருக்கியினுடைய தூதுவரை இன்னும் வைத்துக் கொண்டே இருக்கிறார். துணை தூதுவர் அங்கேதான் இருக்கிறார். அது மட்டுமல்லாம ஒரு சில பொருளாதார போக்குவரத்தை தடுத்திருக்கிறாங்க, இரும்பு ஏற்றுமதியை தடுத்திருக்கிறாங்க, இது மாதிரி தடுத்திருக்கிறாங்களே தவிர மொத்த ராஜதந்திர எதிர்ப்பு அல்லது ராஜதந்திர விடுப்பு என்பதை அவங்க செய்யல. இதையெல்லாம் செய்யாம நாங்க இஸ்ரேலோட பிசினஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம், எங்களுடைய பிசினஸ் எப்பொழுது மாதிரி தொடரும், நீங்க என்ன பண்ணுங்கன்னு கேட்டா அல்லாட்ட சாபத்தை வேண்டுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒருபுறம் இஸ்ரேலோடு தோளுக்கு தோள் நண்பனாக இருந்துகிட்டு மறுபுறம் அரசியலுக்காக இஸ்ரேலுக்கு எதிராக சாபத்தை வேண்டுங்கள் என்று சொல்வது எந்த வகை நியாயம் என்கிற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்தில் எழாமல் இல்லை. இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் பெருநாள் உரையிலே கலந்து கொண்டிருந்த ஹூதிகளுடைய தலைவர் என்ன பண்ணியிருக்கிறார் என்று கேட்டா, மீண்டும் நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்போம், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடரும் என்று உறுதியளித்தது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல்கள் பற்றிய செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய முற்றுகை காரணமாக இனிமேலும் பாலஸ்தீன மக்களுக்கு உணவு சமைத்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி வஃபாக் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பராமரிப்பு சங்கம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. வஃபாக்குங்கிற ஒரு நிறுவனம் அவங்க குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமாக இயங்கக்கூடியவங்க. அவங்க இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா, இனிமேலும் எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, எனவே நாங்க விட்டுட்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. காசாவில இருந்து நிறைய நிறுவனங்கள் வெளியேறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு உணவு கிடையாது, அவங்கள்ட்ட கேஸ் கிடையாது, தண்ணி கிடையாது, அதனால அவங்க வெளியேறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம தாங்கிக்கிற போறோம், அந்த மக்களை எப்படி தாங்கி மீண்டு வர போறாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிற நேரத்துல தான் இந்த அறிவிப்பும் வந்திருக்கும் போது இன்றைக்கு யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய வான்பரப்பிலே தாக்குதல்கள் நடத்தியதற்கு பிறகு இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உடனடியாக ஈரான் மீது நம்ம தாக்குதல் நடத்தணும், ஏன்னா ஈரானுடைய ஆதரவுல தான் ஹூதிகள் தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஈரான் எப்பயுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, வாங்கடா பாத்துக்கலாம்னு சொல்லி. அதனால ஈரானோட தாக்குதல் நடத்தினா உண்மையிலேயே யாரு வீரனுங்கிறத இந்த உலகமும் பார்த்துக்கிறோம். ஆனா ஈரானோடு இவர்கள் யுத்தத்துக்கு போக போவதில்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். இதே நேரத்தில் இன்றைக்கு ஹூதிகள் இஸ்ரேலுடைய தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடைய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய ஹாரி எஸ் ட்ரூமன் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதில் இ டூ கட்டளை கட்டுப்பாட்டு மையம் மீது இன்றைக்கு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அது துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் அவர்கள் தரப்பிலிருந்தும் வந்திருக்கிறது, யமன் தரப்பிலிருந்தும் வந்திருக்கிறது. எனவே யமன்ல இருந்து ஹூதிகள் நடத்திய தாக்குதல் அமெரிக்க கப்பல் தீப்பிடித்து எரிகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ளாக மூன்று முறை அமெரிக்க கப்பல் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். நீங்க அணு ஆயுதம் தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி. ஆல்ரெடி ஒபாமா காலத்தில் ஒரு ஒப்பந்தத்துல இருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை நாசப்படுத்தி தான் என்ன பண்ணாருன்னு கேட்டா, இவர் ஆட்சிக்கு வரும்போது அந்த ஒப்பந்தத்தை நாசமாக்கி அதுல இருந்து ஈரானை கலட்டி விட்டாரு. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டா, அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்துக்கு முயற்சி பண்ணி கொண்டே இருந்தாங்க, அது நடக்கல. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க ஒப்பந்தத்துக்கு வாங்கன்னு இருக்கிறாரு. திட்ட தெளிவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்க ஜனாதிபதியுடைய கடிதத்தை ஈரானுடைய ஆன்மீக தலைவர் ஷியா மத குருவாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி காமனி கிழிச்சு குப்பைக்குள்ள போட்டுட்டாரு. எனவே அதை எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்றாரு. அதே நேரத்தில் இன்றைய தினம் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் நாங்கள் எக்காரணம் கொண்டும் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் என்பிசி தொலைக்காட்சிக்கு அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர்கள் எங்களோட ஒரு ஒப்பந்தத்திற்கு வராத பட்சத்தில் முதல் கட்டமாக நாங்க சில பொருளாதார தடைகளை விதிப்போம், இரண்டாம் கட்டமாக அவர்கள் மீது குண்டுவீச்சு தாக்குதல் நடத்துவோம் என்று பகிரங்கமாகவே அறிவிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு ஈரான் ஒரு அறிவித்தல் விடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முடிந்தால் நீங்கள் குண்டு வீசுங்கள், தாக்குதல் நடத்துங்கள், நாங்களும் பார்க்கத்தான் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதுல இருந்து தெளிவா தெரியுது, ஈரான் யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது, ஈரான் அமெரிக்காவோடு மோத தயாராகிவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. மசூத் பெசக்ஷியனுடைய அறிவிப்பும் இன்றைக்கு வெளிப்படையாகவே வந்திருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது என்பதை. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன அப்பாவிகள் இந்த இடத்திலே சிக்கிக் கொண்டு அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கவலை நம்மால் தாங்க முடியாமல் இருக்கிறது. நாளைய தினம் புனிதமிக்க நோன்பு பெருநாளுடைய தினத்திலே நமக்கெல்லாம் தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடல்ல தக்பீர் சொல்லுவார்கள், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றி தக்பீர் சொல்லுவார்கள். இதே நேரத்தில் நமக்கு நிறைய பிரார்த்தனை செய்ய முடியும். அந்த இடத்துல அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிப்பான். எனவே அந்த நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். இமாம்களே, உலமாக்களே, பள்ளி தலைவர்களே, நிறுவனங்களுடைய தலைவர்களே, இயக்கங்களுடைய பொறுப்பாளர்களே, உங்களுடைய கட்டுப்பாட்டில் நடக்கக்கூடிய தொழுகைகளுக்கு கண்டிப்பாக ஒரு அறிவித்தலை விடுங்கள்.
அத்தனை மக்களும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டுங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முடித்துக்கொண்டு, பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்ஷா அல்லாஹ் பெருநாளைக்கு பிறகு விரிவான பல செய்திகளை எதிர்பாருங்கள். ஏன்னா நோன்புல நம்ம ரெண்டு மூணு வீடியோ போட இருந்தது. ஆஃப்டர் நோன்பு வந்து நமக்கு அப்படி வீடியோக்கள் குறைவாக இருக்குங்கிறதுனால நிறைய விரிவான செய்திகளை நம்ம பார்க்க முடியும். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் பூமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.